நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம பயன்படுத்தி கொண்டு இருந்த L zero devices, M F F hundred, Mantra device, Morpho, Evolute எல்லா கம்பெனியோட பழைய எல்லா மாடலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் தேதியிலேருந்து வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஏற்கனவே நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழைய டிவைசஸ் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வேலை செய்யாது. ஸோ என்ன பண்ணணும் என்னாலுமா எல்லாருமே எல் ஜீரோலேருந்து எல் ஒன் அப்படிங்கிற புது மாடலுக்கு வந்து அப்டேட் ஆகணும். ஸோ அப்படி அப்டேட் ஆனால் மட்டும்தான் உங்களோட ஏஇபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, இ சேவை சிஎஸ்வி சென்டருக்கான ஐடியா இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த டிவைஸ் எந்த ஆப்ரேஷன் நீங்கள் பண்ணணும் அப்படின்னாலும் புது டிவைஸ் நீங்கள் அப்டேட் செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் இனிமேல் வந்து பயன்படுத்த முடியும். சரிங்களா? ஸோ இன்றைக்கி அப்டேட் வந்து இதுதான். ஸோ இதில் வந்து நம்ம ராய்நெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு அப்டேட் ஒன்று இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ராய்நெட்னு கிடையாது, நிறைய கம்பெனியில் வந்துட்டு ஃபேஸ் ஆத் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? அதாவது வந்து கஸ்டமருடைய முகத்தை ஸ்கேன் பண்ணி நம்ம பணம் எடுத்து கொடுக்கலாம். சரிங்களா? கஸ்டமர் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பயோமெட்ரிக்கில் கைரேகை வச்சு நம்ம பணம் எடுத்து கொடுப்போம் இல்லையா? ஸோ அதுபோல் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பேங்க் மட்டும், அதாவது டிஜிட்டலாக மாறின ஒரு சில குறிப்பிட்ட பேங்குகளுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து அவங்களுடைய முகத்தை, அதாவது முகம் மூலமாகவோ இல்லை அவங்க கண்ணையும் ஸ்கேன் பண்ணி வந்துட்டு நமக்கு வந்து வித்ராவல் வந்து ஆகும். நம்ம நார்மலாக நம்ம கைரேகை வச்சு பணம் எடுப்போம் இல்லையா மிஷின், அந்த மிஷினில் நடக்கக்கூடிய எல்லா ஃபங்க்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேஸ் ஆத் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் மூலமாகவே நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இதுக்காக நீங்கள் வந்து எக்ஸஸாக எதுவும் பே பண்ணணும் அப்படிங்கிற ஆப்ஷன் கிடையாது. ஸோ இதில் நம்ம ராய்நெட்டில் வந்துட்டு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் எப்படி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் வந்து டூ ஃபேக்டர் பண்ணுறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேஸையே யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஃபேஸ் ஆத் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஆப்ஷனையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மற்ற கம்பெனியில் ஒரு சில கம்பெனியில் அப்படின்னா டூ ஃபேக்டர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பயோமெட்ரிக் டிவைஸ் தேவைப்படும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபேக்டர் பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய அந்த ஃபேஸ் ஆத் அப்படிங்கிற ஆப்ஷனையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு அப்டேட்டு. ஸோ நம்ம இப்போ வரக்கூடிய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம அந்த ஃபேஸ் ஆத் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு ஏஇபிஎஸ் ஐடி தேவைப்படுகிறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரீட்டைலர் ஐடி, டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி எல்லா ஐடியுமே கொடுத்துட்ருக்கோம். So biometric devices, A T M machine எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். கிரெடிட் கார்டில் பணம் எடுக்கிறதுக்கு ஐடி தேவைனாலும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னா நம்மளோட வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம சொன்ன மாதிரியே வந்து நம்ம ராய்நெட்டோட ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஆதென்டிகேஷனை வச்சு நம்ம எப்படி கேஷ் வித்ட்ராவல் பண்ணுறது, ஸோ அதுக்கான செட்டப் என்னென்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய ராய்நெட் ஐடி வந்து லாகின் பண்ணிங்க. லாகின் பண்ணது உங்களோட இன்டர்ஃபேஸ் போல தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நீங்கள் ஏஇபிஎஸ்ங்கிறத கிளிக் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ அந்த ஏஇபிஎஸ்ல ஆல்ரெடி நீங்கள் என்னென்ன யூஸ் பண்ணிட்டீங்களோ ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கலாம். எஸ் பேங்காக இருந்தாலும் சரி, ஐசிசி எந்த சர்வர் யூஸ் பண்ணுறீங்களோ அதை கிளிக் பண்ணிங்க. இப்போ A E P S two factor authentication. So இந்த இடம் தான் ஒரு சில கம்பெனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபேக்டர் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு பயோமெட்ரிக் டிவைஸ் இருந்தால் மட்டும் தான் டூ ஃபேக்டர் பண்ண முடியும். உள்ள வித்ராவலுக்கு அலோவ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டூ ஃபேக்டருக்குமே வந்து ஃபேஸ் ஆதென்டிகேஷன் வச்சு நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இங்கே வந்து இப்போ இதில் வந்து பயோமெட்ரிக் வச்சு யூஸ் பண்ணுறதா பண்ணலாம். இப்போ வந்து ஃபேஸ் ஆத் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண face auth application is not present in this device, please install the A P K from Play Store. அப்படியே click on proceed proceed button இருக்கு இல்லையா? ஸோ இப்போ நீங்கள் ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக உங்களோட ப்ளே ஸ்டோருக்கு போய்டும். ஸோ ப்ளே ஸ்டோருக்கு போனதும் ஆதார் ஃபேஸ் ஆர்டி அப்படிங்கிற ஆப் ஒன்று இன்ஸ்டால் பண்ண சொல்லுவோம். ஸோ நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் இன்ஸ்டால் ஆன உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்இன்ஸ்டால் ஆப்ஷன் வந்துடும். இங்கே ஓப்பன் அந்த மாதிரிலாம் எதுவும் ஆப்ஷன் வராது. மற்ற ஆப் மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணுறது அந்த மாதிரி ஆப்ஷன் இல்லை. ஜஸ்ட் வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சுன்னா அன்இன்ஸ்டாலுங்கிற ஆப்ஷன் மட்டும் தான் வரும். ஸோ இப்போ டேரெக்டாக உங்களோட ராய்நெட்டோட அப்ளிகேஷன் உள்ள போயிட்டுங்க. அங்கே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வேறு ஆப்ஷன் வரும். ஸோ இப்போ நம்ம ராய்நெட்டோட அப்ளிகேஷன் உள்ளே வந்துட்டோம். இதில் வந்த உடனே இப்போ ஃபேஸ் ஆத் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இப்போ அது வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா ரெஜிஸ்ட்ரேஷனுங்கிறது வந்து ஸ்டார்ட் பண்ணி கேட்கும். இதில் வந்துட்டு allow Aadhaar face authority to take picture and record video இருக்கு இல்லையா? இதில் வந்து வைல் யூசிங் that app அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து அலோ கொடுத்துங்க. ஸோ இது அலோ கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியேட் ஆகும், சரிங்களா? ஸோ அஞ்சு ஸ்டெப் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ரெண்டு மூணு செகண்ட் ஆகும், சரிங்களா? ஸோ இது ப்ராசஸ் முடிஞ்சதும் உங்களுடைய ஃபேஸ் வந்து இங்கே வந்துட்டு அதை ஃபேஸ் ஆதென்டிகேஷன் அட்வைஸ்ன்னு போட்டுங்களா? ஸோ இதில் சொல்லியிருக்க மாதிரி உங்களுடைய ஃபேஸை வந்து அந்த ரவுண்டுக்குள்ளே கொண்டு வந்தீங்க, க்ரீனாக வரும்போது கொண்டு வந்தீங்கன்னா உங்களோட ஃபேஸ் அது வந்து ஃபஸ்ட் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும், சரிங்களா? ஸோ இங்கே வந்து ப்ரொசீட் கொடுங்க. ஸோ இப்போ வந்து க்ரீன் வந்ததும் ஒரு ப்ளிங்க் பண்ணுங்க கண்ணால். ஸோ நம்ம இந்த க்ரீன் வந்துச்சு இல்லையா? இப்போ பண்ணும்போது அப்படி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கிள்குள்ளே க்ரீன் கலர் வந்துச்சுன்னா உங்களுடைய உங்களுடைய கண்ணை வந்து ஒரு டைம் பிளிங்க் பண்ணுங்க. பிளிங்க் பண்ணீங்க அப்படின்னாக்கா கேப்சர் வந்து ஸ்டார்ட் ஆகிடும், சரிங்களா? ஸோ அங்கே வந்து ஃபெயில் ஆகிட்டு இருக்கு. ஸோ பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் பிளைனாக இருக்க மாதிரி வச்சுங்க. உங்களுடைய கேமராவுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக வச்சுங்க, எந்த ஒரு லென்ஸில் எந்த ஒரு இதுவும் இல்லாமல், சரிங்களா? ஸோ இப்போ மறுபடியும் நான் கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டூ ஃபைவ் ஆதென்டிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சப்மிட் கொடுக்குறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா two factor authentication sucks completed successful வந்துச்சு இல்லையா? ஸோ உங்கள் க்ளோஸ் கொடுத்துறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய கேஷ் வித்ராவல், பேலன்ஸ் என்கொயரி எல்லா ஆப்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு பேலன்ஸ் என்கொயரி பேலன்ஸ் வரி வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட பேங்க் மட்டும் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த எந்தெந்த பேங்க்ல சப்போர்ட் பண்ணுமோ நாங்கள் அந்த வீடியோவில் வந்து லிங்க் பண்ணுறோம். ஸோ எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் என்டர் பண்ணிங்க. ஸோ ஆதார் நம்பர் என்டர் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பயோமெட்ரிக் டிவைஸை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம் வித்ராவலுக்கு, பேலன்ஸ் என்கொயரி எல்லாத்துக்கும். இப்போ மறுபடியும் அதே ஃபேஸ் ஆத் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ராசஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் அங்கே அதென்டிகேஷன் எப்படி நம்ம அந்த சர்க்கிளில் வந்து க்ரீன் கலர் வந்து கண்ணை பிளிங்க் கண்ணை வந்து பிளிங்க் பண்ணோம் அப்படின்னா கேப்சர் ஆகிடும். அதே மாதிரி தான் இங்கேயும் பண்ண போகிறோம், சரிங்களா?
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் இப்போ என்னோட ப்ராசஸ் பண்ணதும் என்னோட க என்னோட அக்கௌண்ட்டில் வந்துட்டு ஒரு பேலன்ஸ் என்கொயரி பண்ணேன். ஸோ பேலன்ஸ் என்கொயரி பண்ணது வந்து சக்ஸஸ்னு வந்துச்சு ஸ்டேட்டஸ், எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது எல்லா டீட்டெயிலும் வந்துச்சு, சரிங்களா? ஸோ அதையே வந்து மறுபடியும் நான் ரிப்பீட் ஆன்சராக ஒரு வித்ட்ராவல் ஒன்று பண்ண போகிறேன். அது போல் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த வித்ட்ராவலுங்கிற ஆப்ஷனில் வந்துட்டு ஒரு நூறுரூவா வித்ட்ராவலுக்கு வந்து கொடுத்துட்டேன். ஸோ மறுபடியும் நான் வந்து ஃபேஸ் ஆத்தை கொடுத்து நான் ஒரு நூறுரூவா வித்ட்ரா பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்னோட இதில் அப்ரூவல் ஆகிடுச்சு. டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் தான் ஸ்டேட்டஸ் வந்துருக்கு. ஸோ வித்ட்ராவல் அமௌண்ட் வந்து ட்ரான்சாக்ஷன் அமௌண்ட் வந்து நூறுரூவா வந்துருச்சு. அது போக பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு வந்துருச்சு, சரிங்களா? ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, நூறுரூவா வித்ட்ராவல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் காட்டுது இல்லையா, அந்த சிம் பட்டனை கிளிக் பண்ணோம்னாக்கா ஸோ அமௌண்ட் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ அமௌண்ட் வந்து அப்டேட் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு இப்போதைக்கு வந்து எல் ஒன் டிவைஸ் அப்டேட் பண்ண முடியாது, என்கிட்ட அந்த அளவுக்கு பொருளா பொருளாதாரம் இல்லை அப்படிங்கிறவங்க நம்மளுடைய ராய்நெட் ராய்நெட் ஐடியா வாங்கிக்கிட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த பேங்க்ஸ் இருக்குது. மோஸ்ட்லி எல்லா ஒரு குறிப்பிட்ட தேவையான எல்லா பேங்க்கும் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த அந்த யூசேஜுக்கு வந்து நீங்கள் ஐடியா மட்டும் வாங்கிட்டு நீங்கள் பயன்படுத்தணும்னா பயன்படுத்திக்கலாம். இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இது பயன்படும். ஸோ உங்களுக்கு இல்லை உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது ரீட்டைல் ஐடி இல்லை டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி, ராய்நெட் மட்டும் இல்லாமல் ஃபினோ பேமெண்ட் பேங்க் நிறைய ஐடி இருக்குது, மொபைல் ரீசார்ஜுக்கான ஐடி இருக்குது. ஸோ பிஸ்னஸ்க்கான நிறைய ஐடியாஸும் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுறதுனாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். சிஎம்எஸ் முக்கியமாக நம்ம மைக்ரோ ஃபினான்சஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் பண்ணக்கூடிய சிஎம்எஸ் ஐடியுமே இருக்குது, சரிங்களா? எல்லா கம்பெனியோட ஐடி இருக்குது. ஸோ உங்களுக்கான சப்போர்ட்டும் எல்லாம் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்களை எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.